ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூசணிக்காய் ரசம் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளவோ ரசம் சாப்பிட்ருப்போம், ஆனால் இந்த பூசணிக்காய் ரசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. என் ஃப்ரெண்டு தான் இந்த ரெசிபி சொன்னாங்க. செஞ்சு சாப்பிட்ற வரைக்கும் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு நானே நம்பவே இல்லை. சுட சுட சாதத்தில் அதுவும் இந்த ரசத்தை ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அந்த பூசணிக்காவோட வாசனை, அதோட ஸ்வீட்னஸ், மிளகு ஜீரகத்தோட காரம், ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இந்த உருளைக்கிழங்கு வறுவலோடு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நூறு கிராம் பூசணிக்காய், ரெண்டு தக்காளி, ரெண்டு ஸ்பூன் ஊற வச்ச துவரம் பருப்பையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. மிளகு, ஜீரகம், பூண்டு, பச்சை மிளகாய் இடித்து வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகாய் தாளிச்சிட்டு இடித்து வச்சுருக்கிறதையும் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு ரெண்டு கப் தண்ணி ஊற்றி புளி தண்ணியும் சேர்த்துட்டு மஞ்சத்தூள், ரசம் பவுடர், உப்பு சேர்த்து கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி இறக்குனீங்கன்னா கொதி வந்தப்புறம் ஒரு கம கமன் ரசம் ரெடி ஆகிடும். ஒரு ஸ்பூன் நெய்யும் போட்டு கலந்து விட்டுருங்க. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக. இதுக்கு ஒரு சூப்பர் காம்பினேஷனாக மொறு மொறுன்னு ஒரு கிறிஸ்பியான potato fry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அஞ்சு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. நான் அஞ்சு உருளைக்கிழங்கை கழுவிட்டு இந்த மாதிரி க்யூப் ஷேப்பாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கொதிக்கிற தண்ணியில் இந்த உருளைக்கிழங்கை சேர்த்து ஒரு முக்கால் பாகம் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இந்த potato fry ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு வடிகட்டியில் போட்டு இது தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஒரு பேன் வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை தாளிச்சிட்டு நல்லா ஆறின உருளைக்கிழங்கு தண்ணியே இல்லாமல் இதில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒயிட் பேன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை கிறிஸ்பியாக வதங்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது கூட மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான கிறிஸ்பியான potato fry ரெடி ஆகிடும். நம்ம அப்படியே எண்ணெய் ஊற்றி வதக்கிறத விட இந்த மாதிரி வேக வச்சு வதக்கி பாருங்கள். இதோட டேஸ்ட் அண்ட் கிறிஸ்பினஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் சிம்பிள் ரெசிபீஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.